வணக்கம், good morning, welcome back to Rainman Studio. இது உங்கள் வெங்கடேஷ் எம்ஏஎஸ் ரெயின்மேனின் இனிய காலை வணக்கம். இன்றைய வானிலை நிகழ்வு இருபது ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உங்களுக்காக. இன்றைய வானிலை நிகழ்வு பார்க்கறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் தொட்டு ஆல் நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணிக்கோங்க. மத்திய இந்தியாவில் நிலவேற்றக்கூடிய அந்த உயர் அழுத்தம் காரணமாக வீசப்படக்கூடிய வறண்ட காற்று வட தமிழகத்தை நேற்று மதியத்திற்கு பிறகாக ஆக்கிரமிக்க தொடங்கியது. இன்று மத்திய தமிழகத்திற்கு வரலையும் அது ஆதிக்கம் செலுத்த தொடங்கியிருக்கிறது. வரக்கூடிய நாட்கள், அதாவது இன்று இரவு நாளை காலையில் பார்த்தீங்கன்னா இந்த வறண்ட காற்று தமிழகம் முழுவதுமாக ஆக்கிரமிக்கிறதுக்கு வாய்ப்புகள். அதே நேரத்தில் இலங்கைக்கு தென்கிழக்காக இருக்கக்கூடிய பகுதிகளில் நீண்டிருக்கக்கூடிய அந்த வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி வலுவிழந்து ஒரு தாழி அமைப்பாக, அதாவது ஒரு ட்ராஃப் ஆஃப் ஈஸ்டர்லி விண்ட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பாக நிலநடுக்கோட்டு பகுதி, அதாவது ஈக்குவட்டோரியல் வாட்டர்ஸ் பகுதிகளை தொடர்ந்து நீடித்து கொண்டிருக்கிறது. இதன் காரணமாக வீசப்படக்கூடிய கீழ்திசை காற்று இலங்கை ஊடாக பயணிக்கிறது. அதே நேரத்தில் இந்த வறண்ட காற்றும் கிழக்கு திசை காற்றும் இரண்டும் ஒரு சேர இலங்கை பகுதிகளில் நல்ல மழையை கொடுக்க இருக்கிறது. த தென் தமிழகத்தில் ஒரு சில பகுதிகளில் மிதமான மழை வரலையும் நம்ம இன்னைக்கு எதிர்பார்க்கலாம். இந்த செயற்கைக்கோள் ப புகைப்படம் இப்போ ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடங்களுக்கு எடுக்கப்பட்ட புகைப்படம். இந்த புகைப்படத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், வறண்ட காற்று டெல்டாக்கு மேலே வரலையும் இருக்குது. அதே நேரத்தில் இங்கே மழை மேகங்களும் பார்த்திங்கன்னா வர அந்த டெல்டாக்கு பக்கத்தில் அந்த கிழக்கு திசை காற்றுக்கும் இந்த வ இந்த வறண்ட காற்றுக்கும் இடையே ஏற்படக்கூடிய உராய்வு காரணமாக மேகங்கள் நகர்ந்து செல்வதை நம்மளால் பார்க்க முடியும். அதே அமைப்பு தான் கீழே தென் தமிழகம் வரலையும் இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியும். அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு மழை வாய்ப்பு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரும்பாலும் காரைக்கால், நாகை, திருவாரூர், தஞ்சை, புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், திண்டுக்கல், மதுரை, தேனி, விருதுநகர், தூத்துக்குடி, நெல்லை மற்றும் குமரி பகுதிகளில் மழையின் நிகழ்வானது இருக்கும். பெரும்பாலும் மழையின் மிதமான மழையாகவே இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். குறிப்பாக மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய தென்காசி, மாஞ்சோலை, குற்றாலம் பகுதிகளில் மிதமானது முதல் கனமழையை நம்ம எதிர்பார்க்கலாம். நாக குமரி பகுதிகளினுடைய மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளிலும் சில பகுதிகளில் நம்ம இன்று மிதமானது முதல் கனமழையை எதிர்பார்க்கலாம். மற்ற ஏனைய பகுதிகள், கொங்கு பகுதிகளாகட்டும், வட தமிழகமாகட்டும், Chennai உள்பட வட உட்புற பகுதிகளாகட்டும், பெரும்பாலான பகுதிகள் ஒரு வறண்ட வானிலை நிலவுவதற்கு வாய்ப்புகள் இருக்கும். ஓரளவு மேகமூட்டத்துடன் ஒரு வறண்ட வானிலை நிகழ்வானது இன்று இருப்பதற்கு வாய்ப்புகள் அதிகம் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். தென்கேரளாவில் பெரும்பாலும் பெரும்பாலான தென்கேரள பகுதிகளில் மேகமூட்டத்துடன் லேசான மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதுதான் இன்றைய வானிலை நிகழ்வினுடைய சுருக்கம். அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கான மழை வாய்ப்புள்ள பகுதிகள். நாளை முதல் மழை முற்றிலும் குறைவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது அப்படிங்கிறது தான் இப்போ இருக்கக்கூடிய அப்டேட். மேலும் அப்டேட் நாளை காலையில் பார்க்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், bye, see you, have a nice day.